Hi friends, இன்றைக்கி நம்ம புதினா கொத்தமல்லி துவையல் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்து நல்லா ஆஞ்சி தண்ணியில் மண் இல்லாமல் அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு எலுமிச்சை சைஸ் புளி, இஞ்சி பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கோம். ஒரு 12 பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கோங்க. அடுப்பில் வாணலை வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கிறோம். அப்புறம் தட்டி வச்ச பூண்டு, இஞ்சி, கீறி வச்ச பச்சை மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டோம். அந்த புளியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா புளி, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு இதை வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பொன்னிறமாக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா புதினா, அதை தண்ணி இல்லாமல் அதில் சேர்த்துக்கணும். எண்ணெயில் சேர்த்து நல்லா தண்ணி சுருன்ற அளவுக்கு வதக்கணும். புதினாவை சேர்த்ததுக்கப்புறம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். புதினா நல்லா சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு எண்ணெயில் ஒரு பெரட்டு நல்லா பெரட்டி விட்டு இப்போ கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு கொத்தமல்லி அதே மாதிரியே தண்ணி இல்லாமல் அந்த எண்ணெயில் சேர்த்துக்கணும். நல்லா ஒரு 2-3 டைம் பெரட்டி விட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுருள்ற அளவுக்கு அந்த எண்ணெயில் வதக்கணும். ஒரு 5 to 7 minutes நீங்கள் இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் அந்த எண்ணெயிலே பெரட்டி பெரட்டி எடுத்து வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. தண்ணி நல்லா சுருண்டு வர அளவுக்கு, தண்ணி இருக்கக்கூடாது. புதினாவிலும் கொத்தமல்லி இருக்க தண்ணி நல்லா சுருண்டு வந்த அளவுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா சுருண்டு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது நல்லா சுருண்டுற அளவுக்கு எண்ணெயில் நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா தண்ணியும் நல்லா சுருண்டணும். அப்போ தான் புதினா வந்து துவையல் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஒரு வாரத்துக்கு கூட வச்சு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் பாருங்கள், தண்ணி இல்லாமல் நல்லா வதக்கி தண்ணி எல்லாமே சுருண்டு வந்துருச்சு. புதினாவும் நல்லா பாருங்கள், போடுறப்ப நிறைய இருந்தது. இப்போ எண்ணெய் நல்லா வதங்கி குவான்டிட்டி குறைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ mixie jar, medium mixie jar இருக்குது இல்லைங்களா, அந்த மிக்ஸி ஜாரை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆறுனதுக்கப்புறம் இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கணும்.
ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி, ஒரு மீடியம் மிக்ஸி ஜார் அளவுக்கு வரும். நல்லா எண்ணெயில் வதக்கினதுக்கப்புறம் மீடியம் மிக்ஸி ஜார் ஃபுல்லாக வரும். இப்போ நம்ம தண்ணியில் ஊற வச்சோங்க இல்லையா, அந்த புளியை சேர்த்துக்கலாம். புளியில் வந்து கொட்டை, நார் இதெல்லாம் இருந்ததுன்னா எடுத்துருங்க. நல்லா சேர்த்துட்டு அந்த புளி தண்ணியோடு அதை சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி எல்லாம் சுருள சுருள வதக்கிறதுனா இந்த புளியும் அதில் இருக்க தண்ணியும் தான் அந்த ஊறுகாய் அரைக்கிறது. தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கணும். போட்டுட்டு மிக்சியில் வச்சு நல்லா ஹை ஸ்பீடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரெக்டாக இந்த ஸ்டேஜ் கொஞ்சம் நர நரன்னு இருக்க மாதிரி இருக்கணும். ரொம்ப வழுவழுன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜில் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வாணலை வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அந்த கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புதினாவும் கொத்தமல்லியும், அந்த துவையலை இதில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் ஒரு 2 மினிட்ஸ் அந்த எண்ணெயில் இப்படி பெரட்டி விட்டு எடுத்துக்கிட்டால் போதும். அவ்வளோதான், புதினா கொத்தமல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.